வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பேரதிர்ச்சி. 40 தொகுதிகளில் போட்டியிடும் ஓ பன்னீர்செல்வம் கூட்டணியை உறுதி செய்து விட்டாரா? அதாவது 2026 சட்டசபை தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் யாருக்கு ஆதரவு என்ற பல்வேறு கேள்விகளுக்குத்தான் இந்த வீடியோ பதிலாக அமையப் போகிறது. அதற்கு முன்பாக புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. தேர்தல் ஆணையத்திடம் அனைத்து ஆதாரங்களையும் சமர்ப்பித்து விட்டார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதிமுக உரிமை மீட்பு கழகம் என்ற கட்சியையும் பதிவு செய்துவிட்டார். தவெகவுடன் கூட்டணி செங்கோட்டையன் அவர்கள் மூலமாக விஜய் அவர்களை தொடர்பு கொண்டு தென் மாவட்டங்களில் இருக்கின்ற ஆதரவுகளை எடுத்து சொல்லி 40 தொகுதிகளை கேட்டுள்ளார். அதில் 20 முதல் 25 தொகுதிகள் வரை ஒதுக்கீடு செய்யப்பட்டாலும் 18 எம்எல்ஏக்களை ஓபிஎஸ் அவர்கள் கைப்பற்றுவார். இது நிச்சயம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தமிழக அரசியலில் ஏற்படுத்தும். நேரடியாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களது செல்வாக்கு என்ன என்பது 2026 சட்டசபை தேர்தலில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து கொள்வார். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கடந்த 4.5 ஆண்டுகளாக எதிர்க்கட்சியாக வைத்த பொழுதும் கூட செயல்பாடு இல்லாத ஒரு எதிர்க்கட்சி தலைவராகத்தான் எடப்பாடி இருந்துள்ளார். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் கட்சியில் ஒட்டுமொத்த எண்ணம் என்னவாக இருக்கும்? வெற்றியடைவதுதான் ஒரு கட்சியின் தலைவருக்கு முழு பொறுப்பு. ஆனால் அதிமுகவின் உட்கட்சி மோதலை கருத்தில் கொண்டு இவர்கள் இருந்தால் அதிமுக வெற்றியடைந்தாலும் எனது பதவி பறிபோகிவிடும், ஆகையால் இவரை நாங்கள் அதிமுகவில் இணைக்க மாட்டோம், திமுகவுடன் தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லை, பொதுச் செயலாளர் பதவியை யாருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று கூறி வருகின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026க்கு பிறகு தோல்வியை அடைந்து எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்து அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்தால் என்ன, இல்லாமல் இருந்தால் என்ன என்பது ஒரு கேள்வியும் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்படும். எப்படி ஒரு காலத்தில் காங்கிரசும் திமுகவும் போட்டியாக இருந்ததோ, காமராஜர் அவர்களது மறைவிற்கு பிறகு காங்கிரஸ் திமுகவின் கொத்தடிமையாக மாறிவிட்டதாக பலரும் கூறி வருகிறார்கள். அதேபோல்தான் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு எடப்பாடி அவரது சுயநலத்திற்காக அதிமுகவின் ஒட்டுமொத்த நிலைமையும் தலைகீழாக மாற்றி வருகிறார். 2026 சட்டசபை தேர்தலுக்கு பிறகு முற்றிலும் காங்கிரசின் நிலைமையாக மாறிவிடும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டால் 40 தொகுதிகள் வரை போட்டியிடுவது.